நூற்றாண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான மானிப்பாய் கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலை.
நான் london ல இருந்து மானிப்பாய் வந்து
My family here to experience this wonderful event.
தெற்காசியாவில் முதலாவது இந்த மருத்துவத்துறை சார்ந்த
நான் வந்து london ல
சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ஸ்கூல்.
30 ஜூலை 1928ஆம் ஆண்டு வைத்தியசாலை நான் பிறந்த நான்.
ஒரு 10,000 பவுண்ட் வரைக்கும்
முந்தி வந்து இந்த கையால் சுற்றுற அந்த மீன் தூக்கி பெரு
இது எனக்கு கிடைச்ச வரம் தான், எல்லாருக்கும் கிடைக்காது.
So Ishadi Amanda, I am Mrs. World First Runner-Up.
நூற்றாண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான மானிப்பாய் கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலை இருக்கிறோம். போன வருஷம் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கலாம், ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருப்பேன். இந்த வருஷம் 9வது தடவையாக ரைட் ஃபோர்ஸ் லோன் அப்படின்னு சொல்லி இந்த வைத்தியசாலையினுடைய அபிவிருத்திக்காக புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்கள் ஸ்ரீலங்காவுக்கு வந்து கொழும்பிலிருந்து இங்கே வரையும் துவிச்சக்கர வண்டி மூலமாக பயணம் ஒன்றை மேற்கொண்டு இப்போ நிதி சேகரிக்கிற நோக்கோடு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வளாகத்தையும் பல்வேறுபட்ட முறைகளில் அபிவிருத்தி செய்கிற நோக்கோடு பயணம் ஒன்றை மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக பல்வேறுபட்டவர்கள் கடந்த காலங்களில் மேற்கொண்டிருக்கக்கூடிய பங்களிப்புகள் மூலமாகத்தான் இந்த வைத்தியசாலை ஒரு காலத்தில் பார்க்கல வந்து மிக மோசமான முறையில் சிதிலம் அடைந்திருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து பல்வேறுபட்ட தேவைகளையும் பல்வேறுபட்ட சேவைகளையும் வழங்குகிற ஒரு நிலையமாக மாற்றம் பெற்றிருக்கிறது. 400 கிலோமீட்டர்கள் கொண்ட பயணமாக இந்த பயணம் இருக்க போகிறது என்பது முக்கியமான விஷயம். இன்றைக்கு இங்கு வரக்கூடிய அவர்கள் எவ்விதமான மனப்பதிவுகளோடு வருகிறார்கள், இந்த வருடம் எவ்வளவு கிடைக்க போகுது, யார் யார் வரையினும் மிக பிரபலமான பல்வேறுபட்டவர்கள் இந்த பயணத்தில் இணைந்து கொள்ள இருப்பதாக எல்லாம் தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலி பதிவு செய்கிறேன். ஏராளமானவர்கள் புலம்பெயர்ந்து இந்த மண்ணை நேசிக்கிறார்கள் என்பதற்கு இதுவும் மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும். இப்போதான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க, தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலி அனுப்பிங்க. காணொலி தொடர்பில் கீழே வந்து மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இதுதான் மானிப்பாய் கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலை. வைத்தியசாலையினுடைய இந்த கட்டிடம் எல்லாம் இவ வந்து அந்த சேர்த்திடம் சேர்றதுக்கு முதல் மிக மோசமான நிலையில தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய இந்த வளாகத்தில் வந்து வெளிநோயாளர் பிரிவு இயங்குது. அதே போல் இதில் நரம்பியல் புனர்வாழ்வு நிலையம், குறிப்பாக அந்த பக்கவாதம் அதனால் பாதிக்கப்பட்டவர்களை வந்து இங்கே வச்சு பராமரிக்கக்கூடிய அந்த இடம். அதே மாதிரி தான் நூற்றாண்டுக்கு ஒரு கட்டிடம் கட்டினோம், அது அப்படியே அந்த பேர் அங்கே இருக்கிறது. முன்பு இந்த இடத்துல தான் வெளிநோயாளர் பிரிவு இயங்கி வந்தது. இதுக்கு அங்காலே நிறைய கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்த பாருங்கள், எப்படி ஒரு சோலையாக ஒரு வைத்தியசாலை என்றால் இப்படி இருக்கும்னு சொல்லி மானிப்பாயினுடைய பெருமளவான நிலப்பரப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வைத்தியசாலையாக இருக்குது. அது மாத்திரமல்ல, தெற்காசியாவில் முதலாவது இந்த மருத்துவத்துறை சார்ந்த கற்கை நெறிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வைத்தியசாலையாக இதுதான் இருந்தது என்பது முக்கியமான விடயம். வைத்தியசாலையை பொறுத்தவரையில் 30 ஜூலை 1928ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டதாக இதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தான் இவர் தான் கிரீன், இவருடைய ஞாபகார்த்தமாகத்தான் இந்த வைத்தியசாலைங்கிறது. அது மாத்திரமல்ல, 1822 884 வரை இந்த வைத்தியசாலையில் பணியாற்றி இருக்கிறார்.
இந்த வைத்தியசாலையின் உருவாக்கம், அதனுடைய வளர்ச்சி என்பதில் வந்து நிறைய பேர் பங்கு பெற்றிருக்கணும். முந்தியெல்லாம் இந்த வைத்தியசாலையின் உட்புற பகுதியை எப்படி பார்க்கல, அது பார்த்தாக்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கு வந்து ஓரளவுக்கு எல்லா விதமான வசதிகளும் நானும் சொல்லிக்கொள்வேன். இந்த வைத்தியசாலை நான் பிறந்த நான். முந்தி வந்து இந்த கையால் சுற்றுற அந்த மீன் தூக்கி போயிருக்கு தானே, அதை முந்தி கையால் சுற்றி தூக்குற அந்த விஷயமெல்லாம் இருக்குது. ஒரு பணம் கொடுத்து செய்யக்கூடிய ஒரு வைத்தியசாலைன்னு சொன்னாலும் ஏனைய இடங்களோடு ஒப்பிடுகிற போது ஓரளவுக்கு நியாயமான விலையில் சிகிச்சைகளையும் ஏனைய விஷயங்களையும் பெறக்கூடிய ஒரு இடமாகத்தான் இது இருக்குது. உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு அல்லது இயற்கை சூழல், குறிப்பாக இந்த வைத்தியசாலைக்கு போகிறதோ அல்லது சில இடத்துக்கு போய்களை வந்து நமக்கு மனது வந்து ஓரளவுக்கு ரம்மியப்படும். அப்படியான ஒரு சூழலை இந்த வைத்தியசாலை வைத்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பெரிய பெரிய மரங்கள், அதை விட வந்து சோலை, ஒவ்வொரு வித்தியாசமான மிக பழமை மாறாத அந்த கட்டிடங்கள் எல்லாவற்றையும் கொண்டமைந்ததாக இந்த வைத்தியசாலை இப்போதைக்கு இங்கே இருக்கிறது. இப்போ நாங்கள் மருதனாமடம் சந்தியில் கொழும்பில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த பயணம் 400 கிலோமீட்டர்களை கடந்து முடிவிடம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. 9வது தடவையாக ரைட் ஃபார் சிலோன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிகழ்வு மேற்கொள்ளப்படுகிறது. ஒரு வைத்தியசாலையை மேம்படுத்துவதற்காக நல்லுள்ளம் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நாடுகளைச் சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் பணத்தை சேகரித்து அதை கொண்டு வந்து ஒப்படைக்கிற ஒரு பவனியாகத்தான், அதனுடைய ஒரு அடையாளமாகத்தான் இந்த துவிச்சக்கர வண்டி பயணம் இருக்கிறது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. கொழும்பிலே ஆரம்பித்து 4ஆம் திகதி இந்த ஆரம்பம் இடம்பெற்றிருக்கிறது. 6ஆம் திகதி யாழ்ப்பாணத்தை இது வந்தடையும் என்று ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இந்த பயணம் இப்போது யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்திருக்கிறது. இவர்கள் கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு தான் செல்ல போகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே மிக பழமையான ஒரு மருத்துவத்துறை சார்ந்த ஒரு கற்கை நெறிகளை கொண்டிருக்கக்கூடியது, அல்லது தெற்காசியாவிலேயே முதலாவது மருத்துவ கற்கை நெறியை கொண்டிருக்கக்கூடிய வைத்தியசாலை என்று சொல்லி பல்வேறுபட்ட சிறப்புகளை கொண்டிருக்கிறது. இப்போது அவர்கள் அந்த வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளே வந்திருக்கிறார்கள். மிக பிரம்மாண்டமான காணி பரப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த வைத்தியசாலை. பல்வேறுபட்ட வளாகங்கள் யுத்தத்துக்கு முற்பட்ட காலங்களிலே இங்கு இயங்கி இருக்கிறது. இருந்தாலும் கூட யுத்த நிலைமைகள் காரணமாக அவை சீராக முன்கொண்டு செல்லப்படுவதிலே பல்வேறுபட்ட இடர்பாடுகளினுடைய அடிப்படையில் தான் அதை மீள கட்டியமைக்கும் நோக்கிலே அவர்கள் இந்த விடயத்தை முன்னெடுக்கிறார்கள். வருகை தரக்கூடிய இவர்களுக்கு மிக வித்தியாசமான வரவேற்பு. இந்த மண்ணினுடைய தனித்துவங்கள் அடங்கிடக்கூடிய மேளம், நாதஸ்வரம் இவை மாத்திரமல்ல, ஏனைய வரவேற்பு விஷயங்களும் இதிலே உள்ளடங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. இந்த வைத்தியசாலையை ஒரு தரமான வைத்தியசாலையாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. பல்வேறுபட்ட பங்காளர்கள் இதிலே பயணம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அனுசரணையாளர்கள் இல்லாமல் இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நகர முடியாது. பல்வேறு தரப்பினர் இதற்குரிய தங்களுடைய பங்களிப்புகளை செய்திருக்கிறார்கள். 24 இந்த பயணிகள் துவிச்சக்கர வண்டி மூலமாக வருகிறார்கள். காவல்துறையினர், அதே போல நோயாளர் காவு வண்டிகள், இவர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாகனங்கள். இந்த வாகனங்கள் என்பதை தாண்டி இந்த துவிச்சக்கர வண்டிகளை திருத்தம் செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக நாங்கள் கடைக்கு போக முடியாது. ஆகவே இவர்களோடு சேர்ந்து அந்த பணியாளர்கள் பயணிக்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்டவர்களுடைய பங்களிப்போடு தான் இந்த விடயம் என்பது சாத்தியப்பட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் அழைத்து வரப்பட்டு நிகழ்விடத்திற்கு கொண்டு வரப்படுகிறார்கள். அங்கே பல்வேறுபட்ட கௌரவங்கள், இவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விஷயம். சாதாரணமாக இதை கடந்து போக முடியாது. மிகப்பெரிய பங்களிப்புகளை கடந்த ஒவ்வொரு ஆண்டுகளிலும் ஏறக்குறைய 2004ஆம் ஆண்டிலிருந்து இந்த வைத்தியசாலையினுடைய மேம்பாட்டுக்காக இவர்கள் எல்லோருமே பங்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட அளவு காலம் 2017க்கு பிற்பட்ட காலம் 17களிலே ஆரம்பித்திருக்கிறது இந்த துவிச்சக்கர வண்டி மூலமான பயணம். அதற்கு முன்பாகவும் பல்வேறுபட்ட பணிகளை செய்து அல்லது பணம் மூலமாக தங்களுடைய பங்களிப்பை இந்த வைத்தியசாலைக்காக செய்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்க வேண்டியது இந்த மண்ணினுடைய ஒரு கடமையாக இருக்கிறது.
வணக்கம்
அண்ணன்னு சொல்றதா அல்லது
அண்ணா london அங்கிள்னு சொல்லலாமா?
எங்கே இருந்து எங்கே இருந்து?
நான் என்னுடைய ஊர் மானிப்பா தான். நான் வந்து london இல் வாசித்து வந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு மானிப்பா கிரீன் மெமோரியலுக்கு பணம் சேர்க்கும் மூலமாக கிரீன் மெமோரியல் ஹாஸ்பிட்டல், அதுக்கு யூகேயில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் மானிப்பா ஹாஸ்பிட்டல் என்ற ஒரு charity வச்சுருக்கிறோம். அதுண்ட ரைட் ஃபார் சிலோன் என்ற அமைப்பு மூலமாக நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் சைக்கிளிஸ்ட்டை கூட்டிட்டு வரோம். அவர்கள் வந்து இங்கே பங்கு பெற்றதுக்கு அவர்களுடைய தங்களுடைய சொந்த பணத்தை செலவழிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சிறு அளவு பணத்தை சேகரித்து இந்த ஆஸ்பத்திரிக்கு வழங்க வேண்டும். அதுக்கு நாங்கள் யூகேயில் ஜஸ்ட் கிவிங்ன்ற ஒரு பேஜை போடுவோம். அந்த பேஜில் அவையவையல் பங்கு பெற்றாக்கள் சகல பணத்தையும் போட்டு தங்களோட சொந்த ட்ராவல் எக்ஸ்பென்சஸை மீட்டு இங்கே வந்து தங்களுடைய சொந்த பிரியத்தை நிர்ணயித்து பணம் செய்து கொடுக்குறார்கள்.
எப்போ தொடங்கினீங்க? இப்போ என்ன மாதிரி இதுன்னு திட்டம்?
2017ஆம் ஆண்டு நாங்கள் 6 பேர் துவங்கினாங்கள். அந்த 6 பேரில் நானும் என்னுடைய அண்ணா ஒரு ஆளும் இருக்கிறார், கிருஷ்ணன் தான் அண்ணா, அவர் மெல்போர்னில் இருக்கிறார். 2 பேரும் தான் இந்த முறையும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் வந்து கொண்டிருக்கிறோம். கோவிட் அண்டு நடந்த வருஷம் 2021 நாங்கள் நாட்டுக்குள்ளே வர முடியலை. அந்த வருஷம் தவிர எல்லா வருஷங்களிலும் நாங்கள் பங்கு பெற்றி கொண்டிருக்கின்றோம்.
இந்த வருஷத்துக்குரிய பயணம் எப்போ தொடங்கினீங்க?
நாங்கள் வந்து 3 நாளைக்கு முதல் கொழும்புலேருந்து துவங்கினாங்கள். முதல் கட்டமாக விடிய காலமுறை எழும்பி கொழும்புலேருந்து புத்தளம் போனாங்கள். அது 135 கிலோமீட்டர். அதே நாள் பின்னேரம் நாங்கள் புத்தளத்திலிருந்து 3:30 மணிக்கு வலிக்கிட்டு அனுராதபுரத்துக்கு போய் சேர்ந்து நாங்கள் போய் சேரும் பொழுது 8 மணி ஆச்சு. ஆனாலும் நாங்கள் விடாமல் அந்த கொஞ்சம் இருட்டுப்பட்டாலும் செக்கல்பட்டாலும் நாங்கள் முயற்சியை கைவிடாமல் போய் சேர்ந்தோம். அதாவது முதல் நாள் நாங்கள் மொத்தமாக 205 கிலோமீட்டர் ஓடினாங்கள். அதில் 4 பேர் அவ்வளவு 205 கிலோமீட்டர்ஸையும் சளைக்காமல் முடித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டாம் நாள், அதாவது நேற்றைக்கு அனுராதபுரத்திலிருந்து மன்னார் வரைக்கும் சொன்னோம். அதில் 135 கிலோமீட்டர். அதில் நாங்கள் மொத்தமாக 8 பேர் அந்த 135 கிலோமீட்டர்ஸை முடிச்சிருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கு திரும்ப மன்னாரிலிருந்து யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்துருக்கிறோம். கொஞ்சம் வெள்ளன வலிக்கிட்டாங்க. 4 மணிக்கே வலிக்கிட்டதால் இங்கே ஒரு 12:30 மணி போல் வந்து சேரத்தக்கதாக இருக்கின்றது. 8:30 மணித்தியாலும் எடுத்தது. ஆனால் பல இடங்களில் நின்று நின்று தண்ணீர் குடிக்கவும், இளநீர் குடிக்கவும், மீண்டும் தண்ணீர் குடிக்கவும், இடையில சாப்பிட்றதுக்கு 9 மணிக்கு சாப்பிட்றதுக்கு பூனேரிக்கு கிட்ட நின்னாங்க. சங்குப்பிட்டி பாலம் வழியாக மிகவும் மகிழ்ச்சியோடு எல்லாரும் வந்து சேர்ந்திருக்கிறோம் இன்றைக்கு.
எவ்வளோ?
Dedicated riders Organizers, and supporters who have gathered here with a noble purpose to bring healing, hope, and restoration to many. And true service comes from love, and this ride is a symbol of compassion in action. Bless every rider with safety and endurance. Let every pedal pushed and every mile traveled by feet welcome function now. Let all that is shared today be rooted in joy.
இன்றைக்கு இன்னும் எங்களுக்கு தொகை தெரியாது, ஆனால் ஒரு 10,000 பவுன் வரைக்கும் சேர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கின்றேன். இந்த முறை வந்து பல வெளிநாட்டவர்கள் வந்து சேரவில்லை, அதனால் எங்கள்கிட்ட சேர்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த முறை வந்து பரிமாணம் ஆலய, அதாவது ஆஸ்பத்திரியின் பரிமாண செலவுகளுக்கு மட்டும் செலவழிக்கின்றோம். போன வருஷம் சேர்த்த பணத்திலிருந்து x ray, digital x ray machine வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அல்ட்ரா ஸ்கேன் மிஷின் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முதல் வந்து ஒவ்வொரு கட்டிடம் கட்டிடமாக நாங்கள் திருத்தி கொடுத்தாங்க. ஆரம்பித்தது நர்சஸ் குவார்ட்டர்ஸ், அங்கே கடைசியில் இருக்கிற கட்டிடம், அப்படி ஒவ்வொரு கட்டிடமாக நாங்கள் திருத்தி கொடுத்துறாங்க. இப்போ மெஷினரி, தேவையான மெஷினரி வாங்கி கொடுத்துட்டு இருக்கின்றோம்.
Good afternoon, everyone.
முதல் வருஷம் துணைகள் இருந்த யோசனைக்கு இப்போ எப்படி இருக்குது?
நீங்கள் வளாகத்தை சுற்றி பார்க்க உங்களுக்கு கண்தோற்றம் இருக்கும், எவ்வளவு முன்னேறி கொண்டு போகுதுண்டு.
We thank you all the riders. We welcome you all.
Your name be glorified in every word.
நிகழ்விடம் கூட ஒரு லாவகமான மரங்கள் இந்த பகுதியில் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், நிறைய மரங்கள் சுற்றுமுற்றுமாக இருக்கிறது. அப்படிப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் விருப்பத்துக்குரிய இடம். அந்த இடத்துல வந்து அதிதிகள், அதே போல் இந்த நல்ல எண்ணத்திலே பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள் மங்கள விளக்கேற்றல் சம்பிரதாயபூர்வமாக இந்த ஒளிச்சுடர் ஏற்றுகிற அந்த நிகழ்விலே பங்கு பெற்றுகிறார்கள். அது மாத்திரமல்ல, இவர்களுக்கான வாழ்த்துச் செய்திகள், ஆசி செய்திகள், அதை தாண்டிருக்கக்கூடிய உபசரணைகள், மிக நீண்ட பயணமாக வந்திருக்கக்கூடியவர்கள் இந்த மக்கள் தங்களுடைய பிரதிபலிப்புகளை மிக சரியான முறையிலே காட்டியாக வேண்டும், காட்டுவார்கள். அவர்களை சிலாகித்து போனார்கள். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த புன்முறுவல், அதை தாண்டிரக்கூடிய கவனிப்பு, அன்பு, இப்படியான நிறைய விஷயங்கள் அவர்களை மகிழ்வித்திருக்கிறது என்பதிலே மாற்று கருத்துக்கிடம் கிடையாது.
Organizers and supporters
நான் london ல இருந்து மானிப்பாய்க்கு வந்தேன்.
ஏன்
இந்த மானிப்பாய் ஹாஸ்பிட்டலில் ரிஃபர்பிஷ் பண்ணுறதுக்கு, திருத்தி எடுக்கிறதுக்கு, திருப்பியும் வேலைக்கு வர்றதுக்கு.
ஏன் இப்படி செய்யணுன்ற யோசனை?
ரெண்டா நாங்கள் 2004இல் வரைக்கும் எல்லாம் லாக் பண்ணியிருந்தது. எல்லாம் காடு மாதிரி வளர்ந்து இது ஃபங்க்ஷன் பண்ணல. நீங்கள் இந்த பில்டிங் எல்லாம் கட்டப்பட்டது 1847இல். அதுக்கு பிறகு எல்லாம் ஷட் டவுன் பண்ணிட்டு போகிற ஆள். அதனால நாங்கள் நிச்சயமும் அதை திருப்பி ரன் பண்ணணும்னு சொல்லி இப்போ இது 9ஆம் வருஷம் செய்கிற ரைட். ஒவ்வொரு ஒரு பில்டிங்காக நாங்கள் ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து இப்போ ரிஃபர்பிஷ் பண்ணி எல்லாம் பில்டிங்ஸும் இப்போ ஃபங்க்ஷனலாக இருக்குது. ஒவ்வொரு பில்டிங்லேயும் வித்தியாசமான சர்வீசஸ் நடக்குது கம்யூனிட்டிக்கு. அண்ட் நாங்கள் காஸ்ட்டில் தான் எல்லாருக்கும் சர்வீஸ் கொடுக்குறது. அப்போ நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு போகாமல் இங்கே வந்தீங்களா உங்களோட காஸ்ட் குறைவாக இருக்கும்.
கணக்கு வைத்தியசாலைக்கு ஏன் மானிப்பாய் வைத்தியசாலை செய்யணும்னு யோசனை?
கணக்கு வைத்தியசாலை இருக்குது, ஆனால் அது கவர்மெண்டால் ரன் பண்ணுறது தானே. இது சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா சிஎஸ்ஐயால் ரன் பண்ணுறது. ஆனால் நாங்கள் யூகேயில் registered charity Friends of Manipay ஹாஸ்பிட்டல்ண்டு அதில் தான் நாங்கள் ஃபண்ட் ரைஸ் பண்ணி இங்கே ரன் பண்ணுறோம். நீங்கள் Jaffna ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், ஆனால் மானிப்பா இங்கால பக்கம் இருக்கிற ஆட்களுக்கு Jaffna ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது கன நேரம் எடுக்கும். அதனால் இங்கே லோக்கலாக வந்து அவை சின்ன சின்ன மைனர் இல்னஸஸுக்கு இங்கே செய்யலாம். அவை
2004ல் பார்க்கறதுக்கும் 2025ல் பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம்?
நிறைய வித்தியாசம். இப்போ இதெல்லாம் பாழடைஞ்சு போயிருந்தது. இந்த கார்டன்ஸ் எல்லாம் இப்படி எல்லாம் இருக்கையில் எல்லாம் வளர்ந்து போயிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங்ஸும் ஃபங்க்ஷனலாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் எல்லாத்தையும் பெயிண்ட் அடிக்கிறது, ரிப்பேர் பண்ணுறது, இந்த பழைய பில்டிங்ஸ் என்றபடியாக ஒவ்வொரு வருஷமும் செய்து கொண்டு வரோம்.
இங்கே இந்த நிகழ்வுக்காக அல்லது இந்த பயணம் மூலமாக வந்திருக்கக்கூடியவர்கள் மலர் மாலை அணிவிக்கப்படுவதில்லை. ஆனால் அதற்கு மாற்றாக கைவினையால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாலைகள் மூலமாக அவர்கள் கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். அதே போல எந்தளவு தூரம் அவர்கள் இந்த பயணத்துக்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்பது கூட இதில் விவரிக்கப்படுகிறது.
Let me invite Adhavan again, a first time rider all the way from France. Our repeat rider, Logan Master. Now I'd like to invite my own friend, my partner, my mentor and helper. In spite of carrying an injury, he did not give up. Every kilometer he rode. Kandiman. Now, first time visitor to Manipai, and my great friend, and a doctor, and a scholar himself, a generous gentleman, my good friend, Dr. Lankanatha Alvis. And I would like to call upon his entire family. Please come forward. Dinami, Setara, Dogo.
என் பேர் காண்டிபன், நான் london லேருந்து வரேன். நான் ஆனல், மீரா எல்லோரும் ஒரே ஃபேமில் தான் ஒர்க் பண்ணுறோம். ஸோ மானிப்பாய்க்குன்னு எனக்கு டைரக்ட் கனெக்ஷன் இல்லை. பட் ஆனைக்கோட்டை எங்களை பக்கத்து இடம். அவர் சொன்ன மாதிரி அம்மா வந்து குடும்ப சிட்டி தெல்லிப்பளையில் இருந்தாங்க, அப்பா ஆனைக்கோட்டை. அப்பா அந்த தம்பி வந்து அப்புக்குட்டி ராஜகோபால், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கோமாளிகள் எல்லாம் நடித்தவர். ஸோ அதாலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்காண்டி இல்லை, எல்லாருமே நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேணும். எந்த இடத்துல என்ன நடந்தாலும் என்னால் இயலக்கூடிய உதவியை செய்ய வேணும்ன்றது தான் நோக்கம் ஒழிய, இதுக்கு தான் செய்யணும், இதை தான் செய்ய வேணும், இப்படி தான் செய்ய வேணும் எனக்கு ஒரு சட்டம் இல்லை. இது நாங்கள் இந்த மானிப்பாய்க்கு செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போ வரும்போது சிவனருள் இல்லத்துக்கு போட்டு வந்தோம். அங்கேயும் எங்களால் செய்யக்கூடிய செய்தோம்.
Honorable Clergy, Professors Kumaran,
அடுத்த வருஷம் ஒரு பகுதியை நாங்கள் வந்து அவை இந்த ரூஃபை வந்து திருத்தி கொடுத்துறதுக்காண்டியே செய்ய போகிறோம். ஸோ ஒவ்வொரு இயரும் ஒரு பகுதி இதுக்கும், இன்னொரு பகுதி நல்ல நல்ல திட்டங்களுக்கு யாராவது சொன்னால் அதை செய்து கொடுக்குறதுக்கும் எங்களால் முடியும்.
staff of Green Memorial Hospital, and my dear friends Arnold, Meera, and all of you from the charitable organizations.
எல்லாரும் சேர்ந்தால் எல்லாமே செய்யலாம்ன்றது தான் எங்களோட எல்லார்ட்ட நோக்கமும். ஆனால் சொல்லாமையே கன பேர் செய்யணும்னு தெரியும்.
I feel it is a great honor and a privilege for me to stand here and say a few words.
இந்த சிவனருள் இல்லம் எல்லாம் ஒரு ஆள் தனியே வச்சு ரன் பண்ணி 150 பிள்ளைகள், கேர்ள்ஸும் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகளும் தனித்தனியாக வச்சே செய்யணும்.
I'm very humble about the opportunity.
இதெல்லாம் பார்க்க ஆச்சரியமாகவும் இருக்குது, சரியான சந்தோஷமாகவும் இருக்குது.
Thank you. Just unexpectedly, I was given this platform.
நாங்கள் இப்படி செய்து ஆக்களை காட்டி செய்கிறோம். பட் எங்களுக்கு பெருமைக்காண்டி நாங்கள் செய்யலை, எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸை கொண்டாடுறதுக்காண்டி செய்கிறோம்.
Just wondering, do I deserve this? Actually, this morning, after about 20 years I hopped onto a bicycle early morning.
மெட்டாக்களும் செய்யலாம், இப்போ இவை செய்தால் மெட்டாக்களும் செய்ய முடியாதா என்ற ஒரு நோக்கத்துக்காண்டி தான் நாங்கள் இதை ஒரு வெளியாக பப்ளிசிட்டி பண்ணுறோமே ஒழிய எங்களுக்கு கிரெடிட்டும் தேவையில்லை, எங்களுக்கு பேமெண்ட்டும் தேவையில்லை.
And my aim was to try and complete at least
சரி, ஏன் அது ஒரு cycle பவனி மூலமாக வந்து இந்த விஷயத்தை செய்யணும்னு யோசனை?
ஏதாவது ஒன்று செய்யணும்.
one ride of the whole ride.
இல்லாட்டி நாங்கள் சும்மா காசை போய் கேட்கல ஒரு தரம் என்னது காசு கொடுக்குறோம், ஏன் கொடுக்குறோம், ஏன் திருப்பி திருப்பி கேட்கணும்னு வரோம்.
But guess what? You know how much I did.
நாங்கள் காசு கேட்குறதே இல்லை. நாங்கள் இப்படி ஒரு சேரிட்டிக்கு உதவி செய்ய போகிறோம், இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது, அதுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம்.
I think I was the limiting factor for the pace of the ride in the morning.
அதுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் எங்களால் நாங்களே பே பண்ணி எங்களோட ஹோல்டே விட்டு, இது எங்களை ஹோல்டே இல்லை. கேட்கல ஆக்கள் கேட்கினா ஹோல்டேக்கு போகிறீங்களா? நாங்கள் ஹோல்டேக்கு போயில்லை, ஸ்ரீலங்கா போகிறோம், கிளம்புலேருந்து பைக் எடுக்கிறோம், ரைட் பண்ணுறோம்.
I was constantly politely reminded maybe I should hop onto the vehicle, giving up the bicycle to catch up.
அதிலேருந்து சில பேர் 2 பேர் 1 வீக் நிற்பினோம், 2 weeks நிற்பினோம். சில எல்லா டைமும் எங்களால் செய்ய முடியாது. ஆனால் செய்கிற ஏலங்களை ரெண்டையுமே நாங்கள் பார்ப்போம், இதையும் பார்ப்போம், இதையும் பார்ப்போம்.
I was a bit stubborn, still I continued.
எல்லாமே எங்களோட சொந்த செலவில் செய்வோம்.
I managed to do about 40 minutes.
முக்கியமாக சொல்ல வேணும்னு தான் எல்லாருக்குமே விருப்பம். ஒரு சின்ன சின்ன துளி என்றாலும் அது பெரிய பெரிய வெள்ளமாக வரும்.
Well, it's something I have to develop, <laughs> being a doctor, physical discipline maybe for the next time.
எல்லாரும் சேர்ந்து கை தட்டினா சத்தம் கேட்கும். எல்லா உதவியும் செய்கிறது எங்களோட நாட்டு மக்களுக்கு, இயலாத ஆட்களுக்கு போய் சேரணுன்றது தான் எல்லாட்டும் விருப்பம். பங்கு பெறுறதை பற்றி நான் இது எனக்கு கிடைச்ச வரம் தான், எல்லாருக்கும் கிடைக்காது.
In spite of being jet lagged and
சில பேர் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், கேட்குறார்கள், எங்களாலையும் செய்ய முடியுமென்னு நினைப்பினோம்.
but even though I was the slowest person in this ride, I feel like I have done a full Tour de France cycle.
ஆனால் அப்படி ஒரு எப்படி இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமென்று எனக்கு தெரிஞ்சிருக்காது. ரெஜிஸ்டர் பண்ணலாமா, போய் நாங்கள் கேட்கலாமா? இப்போ எல்லாரும் இந்த ஆன்லைனில் இருக்குது, இந்த இன்ஃபர்மேஷனை தேடி பார்த்தா தெரியும். அப்போ ஒரு நாளைக்கு 2 பேர் வந்து தாங்களும் பங்கு பெற்று எங்களால் செய்ய முடியுமென்று வந்தால் கட்டாயம் செய்யலாம்.
Why I say that is, Arnold and Meera,
அடுத்த வருஷம் செய்கிறதுக்கு புதுசாக 80 பேர் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்.
you have not and everybody else, I feel that you have not only invested financially, but you have invested in hope, compassion, and love.
ஒரு 70-80 பேரை வச்சு தான் எங்களால் மேனேஜ் பண்ண முடியும். எல்லாத்தையும் கொண்டு வந்து hotel accommodation அதெல்லாம் செய்கிறதுக்கு, ஈவன் அதை பே பண்ணாலுமே அதை வச்சு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஆட்கள் எல்லாருமே வாலண்டியர்ஸாக வந்து செய்யக்கல கஷ்டம் எங்களால் மேனேஜ் பண்ணுறது. அப்போ அதால் ஒரு லிமிட்டட் நம்பர்ஸை தான் நாங்கள் செய்து கொண்டு இருப்போம். பட் யார் வந்தாலும் எங்களால் எடுத்து செய்ய முடியும்.
You
Okay, we have a
I'm Lankanath Alwis. I'm a consultant physician, stroke physician. I work at Luton and Dunstable Hospital in London.
I got involved to this project through my great friend Arnie Arnold, whom I knew for a long period of time. So I'm with my family here to experience this wonderful event, this historical place, I think, established in early 1800 by Dr. Samuel Fisk Green. So I believe it's a great privilege for me to be here and witness this. First time I joined the ride, partly though, and it was a wonderful experience. Oh, they are overwhelmed by the hospitality, and this is the first time they visited Jaffna, and of course the heat is a little bit different. I mean, they just a few days ago landed in Colombo, but the most important thing is the ambience. You feel the friendship, you feel the camaraderie of people. Everybody got a smile. I mean, all like people who are involved in this venture. I mean, it's a physically tiring event, but they all have a smile in their face. I think this is the uniqueness of Jaffna people I already feel. And I see now, I'm very happy to see there are no boundaries, divisions. We all Tamil, Sinhalese, Muslims, so many people are involved in this. And I sincerely hope that it will continue. And also this particular hospital, I haven't gone inside yet, but just looking from outside and having a very brief visit to few areas, it's of a very high standard and high caliber. So it's a fantastic place. Journey, well, you should ask somebody else, I guess, <laughs> because Arnold and others did the journey from Colombo, but I did joined from Mannar, that sector. It was tiring, but new experiencing the first time going beyond Mannar in my life. It was really unique.
Young novice rider who joined us this year and amazed us. Jadukulan. Yes. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த யதுகுலன் அவர்கள் மிக சிறப்பாக ஓடி முடித்தார். சரண் கொழும்பிலிருந்து பெறப்பட்டு எங்களுடன் வந்து இதை முடித்துக் கொண்டிருக்கின்ற சரண். சரண் ஒரு சாதாரண சாதாரண மனிதன் மட்டுமல்ல, இவர் வந்து வவுனியா ஆஃபீஸிலிருந்து, வவுனியா மாவட்டத்திலிருந்து ஸ்ரீலங்காவில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் மட்டத்தில் விளையாடிய முதல் தம்பி சார். நன்றி. எங்களுக்கு வழிநடத்ததாகவும் இன்றைக்கு இதை ஒப்பேற்றி முடிக்கிறதுக்கு இருந்த ஆணிவேர், foundation, cornerstone Noel. We can't have done this without you.
நாங்கள் எல்லாரும், நாங்கள் சில பேர் மானிப்பாயை சேர்ந்தவர்கள்.
So these are the main priorities.
ஆனால் வேறு யாக்கள் எல்லாரும் இங்கே ஹெல்ப் பண்ணினாலும் அவையில் Manipay இல்லை.
And also we wanted to provide that our population is aging.
Gandivan, Tellippalai, வித்தியாசமான ஆக்கள், வித்தியாசமான இடங்கள்.
So a lot of people are with chronic disease. So this institution can provide affordable, low-cost palliative care services.
நீங்கள் சொன்னீங்க அந்த ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு, அப்போ இந்த வைத்தியசாலை எவ்வளவு சேவையை வழங்கினது,
அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ஸ்கூலாக இருந்தது சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே.
So our service is here and he knows that even Western developed countries are struggling to provide rehab palliation.
இதுதான் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் school. அப்போ சாமுவேல் கிரீன் என்று சொல்லி அவர் அமெரிக்காலேருந்து வந்து இங்கே டாக்டராக இருந்தவர். அவர் இங்கே இருந்து ஆக்களுக்கு medicine படித்து சொல்லி கொடுத்ததும், பிறகு மெடிக்கல் run பண்ணினதும், ஹாஸ்பிட்டலாக ரன் பண்ணதும்.
It's a very difficult and complicated process.
இப்போ அதே மாதிரி நாங்கள் ஃபங்க்ஷன் ஹாஸ்பிட்டலாக கொஞ்சம் ஃபங்க்ஷன் பண்ணுறோம், as well as Institute of Medical Science சொல்லி அதில் நர்சஸ் ட்ரைனிங் அதெல்லாம் நடக்குது இங்கே.
So then this hospital may be one of the vision for us to work hard with your support.
எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
<coughs> Beautifully.
எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் எங்கட இவர் Jayantha ஆனால் தான் இந்த மெடிக்கல் சைடை பார்த்துக்கொள்கிறவர்.
Every year hospital council responsible to get Ranil Manipa Hospital and also the right for Ceylon.
doctor Surendrakumar தான் இங்கே இருந்து ஹாஸ்பிட்டலில் அதில் ரன் பண்ணுறவர்.
In years coming,
அவர் தான் சீஃப் ட்ரஸ்டி இங்கே.
எவ்வளோ காசு சேர்த்துருக்கீங்க இந்த சைக்கிள் மூலமாக இங்கே வந்ததை நீங்கள் எப்படி இப்போ உணர்ந்து கொள்றீங்க?
I think that we have to work more and then with your support.
இப்போ 9வது வருஷமாக நிறைய காசு collect பண்ணியாச்சு.
And we are happy to have a very good medical team here.
More than 100,000 பவுண்ட்ஸில் அதிலும் விட கூட, I think more than 250,000 pounds collect பண்ணியாச்சு இப்போ 20 இயர்ஸாக.
Also, if you want to understand, we can So I know that you all are tired because it's hot. With this hot, humid, this under the right almost Jaffna is
ஆனால் 2004இல் தான் நாங்கள் முதலாவது தொடங்கினது. ஆனால் இப்போ cycle right தொடங்கி 9வது வருஷம்.
17ல் ஸ்டார்ட் பண்ணாங்க.
closer to the sun compared to other part of the country.
so cycle right தொடங்கினது. ஆனால் 2004லேருந்தே நாங்கள் registered charity யாக யூகேல function பண்ணுறோம்.
So then with this, anybody want to meet and discuss,
இதை நேராக வந்து பேக்கப் எப்படி இருக்குது?
எல்லாம் நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதோட இதில் பீஸ் Garden சொல்லியும் அதில் செய்து வச்சுருக்கிறோம்.
we can facilitate your meet. Particularly Dr. Sriwardhan is here, then we support the
அதில் ஆட்கள் வந்து குவாய்ட்டாக பீஸ்ஃபுல்லாக இருந்து என்ஜாய் பண்ணலாம்.
And also recently we got one doctor training.
இதில் இந்த வீட்டில் அந்த வீடு இருக்குது, அதில் children services நடக்குது.
She has been full time.
Children with autistic needs அவைக்கு மத்தியானங்களில் services நடக்குது.
So and also we have a team that is we are running some services for the children with disability and autism, and that service are there, and then rehabilitation.
பிறகு வேறு பில்டிங்ஸில் cancer ஆட்களுக்கு அங்கே அவையில் இருக்கலாம். அப்படி வித்தியாசமான building. இங்கே neuro rehabilitation சொல்லி இங்கே அவைக்கு அந்த physiotherapy அதில் எல்லாம் இருக்குது.
So Yarni will explain that what service are going on, and Bernie will going on in the
இன்ஸ்டிடியூட்டில் படித்தா அவைகளுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அவைக்கு படிக்கிறதுக்கும் ஆட்கள் உதவி செய்கிறவ.
அந்த வருடத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் தவறாது சமூகம் அளித்து இதில் பங்கு பெற்றுகின்ற என்னுடைய அண்ணா கிருசாந்த அண்ணா.
இவரை பற்றி கூறுவது என்று சொன்னால், he is also one of the best athletes that Sri Lanka produced. He got 110 meters gold medal for Sri Lanka at the university level and also still holds the 110 meters hurdles record at Madras Muslim College after from 1980. 45 years, they still haven't broken his record. That's my brother. And we have an amazing person with us today, and we would like to invite her to be welcome. She is Mrs. World Sri Lanka, and also we would like to invite her to come and say a few words after receiving your welcome. Ishara Amanda.
Hi. So Ishadi Amanda, I am Mrs. World First Runner-Up. First, I was really proud to represent Sri Lanka, and now it's all because of these kind of things that I can do to the country, and I'm so proud to come to the north of the country. This is the first time that I'm coming for charity thing to this part of the country, and the atmosphere is completely different, and people are so nice. So I'm so, so glad, honored, and proud to be part of this event. So next year I will do the ride from Colombo to Jaffna, and just want to say that thank you for this warm welcome to all people in Jaffna, and of course to Arnold, Dr. Lanka, and all these people who did the ride. Congratulations, and I'm so proud of them. So I started with them. I did the departure with them, and for the vibe, I want to do it until Jaffna, but unfortunately I have a 4 years old son, so I have to manage with him. So it's not easy. But I think that's, as Dr. Lanka said, I think it's not only about endurance, it's also how they feel inside to do something for people, compassion, love, everything. So it's not only a ride. Here in Jaffna, yeah, I feel like I'm home.
This environment.
I love how people are welcoming us. I love the love that they're giving to us, and this warm welcome.
Our bike mechanic, without you, we are not here. Please come forward. And our MAS staff, please come forward. And where's our physio? Mali, தம்பி வாங்க முன்னால. விபூஷன் ஓடியாங்க. Come. And the drivers, please.